இது என்ன மசாலா?
Chicken
Chicken sixty five chicken sixty five மசாலாவை தட்டியாச்சு.
அது சொல்லு.
உங்கள் மூஞ்சி கொஞ்சம் காட்டுங்க, அழகான மூஞ்ச.
இப்போ வந்து சில்லி பவுடர் தட்டிக்கலாம். மொத்தமாக தான் தட்டணும், ஒவ்வொரு.
தட்டு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி, இது வத்தல் பொடி தட்டியாச்சு.
மூஞ்சில உக்கா இது பண்ண
அது என்ன மசாலா?
நல்ல மிளகு
நல்ல மிளகு போட்டுக்கலாம். நல்ல மிளகு, இருமல் சளி கிளி பளி இருந்தாலும் எல்லாம் காலியாயிரும்.
ஆமாம்.
நல்லா கிண்டிடலாம்.
நல்ல ஆமா, நல்லா கிண்டு கிண்டு.
அப்புறம் இஞ்சி பேஸ்ட் போடணும். ஆ இருக்கு.
வந்திருக்காரு,
புதுசா வந்திருக்காரு,
புதுசா வந்திருக்கு.
நல்லா கிண்டிக்கலாம்.
கிண்டிக்கலாம்.
அண்ணன் வந்திருக்கேன்டா.
இன்னைக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து போடல என்ன தண்ணி.
இன்னைக்கு என்ன ஒரு கவலைன்னா ஒரு வாவு பார்க்க முடியாம போயிட்டீங்க.
வா வா. என்ன? ஓ,
வாவு.
புதரு காடு முட்டை
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, அழகான பெடக்கோழி முட்டையில ஒரு முட்டையை வந்து தட்டி ஊத்திக்கலாம்.
அது ஒழுங்கா இதுல
இந்தாங்க.
இதை கவர் எதாவது எடுங்க. ஏக்கு
நேக்கா இவன் எதாவது நம்ம சொல்லணும்னு முடியாம. சுதர் வந்து ஒர்க் பிஸில இருக்காரு எங்க நண்பன்.
அவர் வரமாட்டாரு.
முட்டை வலி ஓடுது, முட்டை வலி, அதை தூர போடுங்க.
போடாமல தூரையா முட்டோட சாணியா இருப்பானோ.
வீட்டுக்கு ஆகணும்.
வீட்டுக்கானுமா. இப்போ வந்து நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துக்கலாம் மசாலாவை.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க.
கொஞ்சம் எண்ணெயை ஊத்துங்க.
எண்ணெயை ரொம்ப ஊற்றுறாத, நார்மலாக ஊற்று.
ஒன்று நீ பண்ணு, இல்லைன்னா ஏதாவது பண்ணு.
இல்லை இஞ்சி
இல்ல, புரியல.
ஏதாவது பண்ணு பண்ணு.
ஏன்
சுத்தமான பாமாயில் செக்கில் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனது
செக்கில் ஆட்டின என்ன
ஆஹா,
பயங்கரமா இருக்கும். போதுமா? அப்படி நல்லா அப்படியே எல்லா இடமும் படுற மாதிரி மேலாட்டமாக ஊற்றணும்.
ஊற்றுங்க ஊற்றுங்க. ஓரி பாடம் ஊற்றுங்க. ஏ சும்மா இல்லை,
என்ன ஊற்றணுமா எப்படி?
தண்ணி ஊற்று. கனசு இல்லை.
அடுத்து வந்து போதுமான அளவு லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பக்கத்து பக்கத்து முடிவெட்டிய கடையில் ஆடை ஆட்டை போட்டது.
உப்புங்க
அவர் என்ன டென்ஷன் ஆகிட்டார் முடிவெட்டிய கடையில்.
என்ன என்னது
இவனை தான் ஏசினாரு,
உள்ள போய் குச்சி விட்டுடா.
மூஞ்சில குத்தி மூடுவேன். வேணுமா வேணும்
நான் நான் கடைக்குள்ளே போகல.
மக்களே, நீங்களும் இதே மாதிரி தந்தூரி கிந்தூரிலாம் இதே மாதிரி வாழைத்தோப்பு தென்னந்தோப்புலலாம் இருந்து பண்ணிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் பாருங்க, ஏக பிஸ்னஸ் மேன்லாம் எங்க கூட வந்திருக்காரு இன்னைக்கு. சொல்லு அவங்க கடை
ஹாய் ப்ரோ, இன்ஸ்டாகிராம்ல நாற்பது கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கோம்.
இன்ஸ்டாகிராமில் நாற்பது வச்சிருக்கேன்.
இன்ஸ்டாகிராம்ல நாற்பதுக்கே வச்சிருக்காரு.
ஸ்மேலி ஸ்மேலி சரவணன்,
ஒரே நாளில் ஒரே நாளில் எண்பது பிள்ளைகள் மெசேஜ் பண்ணுதான்
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
அவருக்கு.
ஆமா,
நீ இதை என்ன வந்து உள்ள அடிச்சு பத்தி கொள்ளைக்கு
ஸ்மேலி சரவணன்.
சுமிலி சரவணன்.
அவர் வேண்டாம் வேண்டாம்னு விட மாட்டேங்காங்களாம்.
உலக்க எந்த மாதிரி
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து கோடு கூட மறந்துட்டான் நம்ம தம்பி. கோழியில நல்லா மசாலா இறங்கன்னா சும்மா அங்கே இங்கன்னு கண்ணா பின்னான்னு குத்தணும். பாருங்க மசாலா எப்படி போடணுங்கிறத நீங்கள் பார்த்துடுங்க. சைடில் வந்து அடுப்பு நம்மளுக்கு வந்து நெருப்பு படுக்க வந்து இந்த கோழிக்கு நெருப்பு படுக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ஃபுல்லாகவே வந்து கறிக்கட்டணும். நீ ஃபுல்லாக வெக்கில வேக வச்சு தந்தூரி, பயங்கரமான தென்னந்தோப்பு தந்தூரி பாருங்க. இதே மாதிரி ஸ்பாட்டு எவனுக்கே கிடைக்குமா வாழ்க்கையிலே?
நீங்க யாருனாலும் வரலாம்.
எப்போனாலும் வரலாம். எள்ளி எள்ளி பறிச்சு தின்ட்டு போயிட்டே இருக்கலாம் குடிச்சிட்டு.
வாங்க, உடனே உப்பு
ஒரு எள்ளி முப்பது ரூபா, கடையில் கூட இருபத்தஞ்சு ரூபா தான் இல்லை. ஒருத்தன் வந்தான் எங்கே போனான் பாருங்க. இவன் இது பண்ணிட்டு இருக்கானா, அவன் அது பண்ணிட்டு இருக்கானா, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கானா, அங்க ஒருத்தன் பாருங்க.
நீங்க யாருனாலும் கம்பெனிக்கு வரலாம். ஆளே இல்லை கம்பெனி.
பாருங்க சுமிலி சரவணன் பாருங்க, சுமிலி சரவணன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்ட்டு. அவன் வந்து கால் கிலோ கடலே வருவான்னு வறுத்துட்டு தான் வருவான். இந்த கோழிக்கு நெருப்பு படுக்க நம்மளுக்கு ஜம்முன்னு ரெடி ஆயிட்டு இருக்கு. நண்பர்களே யாருக்காச்சும் தந்துடுத்துங்கன்னா ஓடியாங்க, பிரதீஷ்ராம் தோட்டத்துக்கு ஓடி வாங்க.
கல்யாண மண்டபத்துல நேரா வந்துட்டே இருங்க.
ஆமா நேரம் வந்துட்டே இருங்க.
கரெக்டா ஒரு கிலோமீட்டர்
ஆ இப்ப ஏன் அவளை உனக்கு காலை பண்ண முடிக்கா?
காலேஜ் வேலைக்கு இல்லை,
மயிறு சண்டை போட்டாளே.
டீச்சர்
சவடாலே சொல்லல, முன்னாடி அழுதுட்டு பாமால. இப்ப என்னாச்சு சார்?
இன்னைக்கு யாரும் வந்து
சண்டை போட்டியலே
அந்த வீடியோ
வர பாக்கெட்டு. பிரதீஷ் ராமோட லவ்வர் வந்து அவனுக்கு கால் பண்ண முடியலாம். இப்போ ரொம்ப வருத்தத்துல இருக்கான். எங்க கால் ஆமா அந்த வீடியோ பார்த்துட்டாவது அவனுக்கு தயவு செஞ்சு கால் பண்ணுங்க.
இந்த வீடியோ பார்த்தா கால் பண்ணிக்கிட்டே இருக்கு.
முன்னாடி சும்மா சும்மா வந்து சந்தோஷமா இருக்கு, அவன் மூஞ்சில சிரிப்பே பார்க்க முடியல.
சும்மா இல்லை, எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்ப அதெல்லாம் இல்லவே இல்லை.
வேற லெவல்ல இருக்கு.
நண்பா இன்னைக்கு வந்து சுவையான சூடான தந்தூரிக்கு வந்து எல்லா வேலையும் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க எப்படி கோடு போடணுங்கிறத வந்து பாருங்க. நம்ம கிஷோர் வந்து உங்களுக்கு சொல்லி தருவான். கிஷோர் மாஸ்டர்.
மாட்டல இன்னைக்கு சரி சார்.
இன்னைக்கு மாஸ்டர் யாரு? பிரதீஷ் ராமோட கை பக்குவத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பிரதீஷ் ஆனா சத்தியமா இடையில பிச்சு தின்ட்டு இருந்தானே பாத்துக்க.
பார்த்துட்டு சுட்டுட்டுனா நீ கொன்று.
போன வீடியோல நீங்க பாத்துருப்பே இவனை ரெண்டரை எந்த மாதிரி தின்ட்டு இருந்தானு.
இது இன்னைக்கு சைனா சைனா தந்தூரி.
வாங்க வாங்க, எதுக்கா போட்டுறீங்களா?
சைனா தந்தூரியா? ஏன் அடுத்தடி பச்சை கலர் தந்தூரி போடுவாங்க.
நீ சைனா தந்தூரி
இப்படிதான் நம்ம முன்னாடி ஒரு வாட்டி சொன்னோம்.
அவன் பாலம் இவன் இவன் ஒரு முழு ஆடு வாங்கி தரேன்.
மூணு ஆடு அவுட்டுல இருந்துரும். ஆமா அவன் கல்யாணத்துக்கு ஒரு ட்ரீட் இல்லை, கல்யாணத்துக்கு ட்ரீட் வைக்கணும் தான். ஒரு பொம்பளை கிஷோர் பிறந்தே வைக்கல, ஆம்பளை கிஷோர் பிறந்தாச்சும் எடுத்து. ம் அடுத்த அடுத்த ஒண்ணு அடுத்த ஒண்ணு டெலிவரி இருக்கும்.
ஆம்பளைக்கு சார் கருப்பா, ஆம்பளைக்கு சார் கொஞ்சம் கலரா வளர்ந்து வரத்தம்.
நான் இப்போ இதுவுமே பவுடர் போட்டு
பல பெரிய ஸ்வீட்
பாருங்க, தந்தூரிக்கு மசாலா எல்லாமே அப்ளை பண்ணி பக்காவா படுக்க வச்சாச்சு. என்ன இதை தூக்கி அப்படியே அந்த தீ மேடை இருக்கு பார்த்தீங்களா, நெருப்பு மேடை. அந்த நெருப்பு மேடையில தலைவர் ரெண்டு வரையும் உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு நீங்க பாப்பிய. இந்த மாதிரி வாரம் வாரம் நம்ம சேனல்ல ஏதாச்சும் ஒன்று போடணும்னு ஆசை தான். பட் வேலை வெட்டிகள் அதிகமாக இருப்பதால் அப்பப்போ தான் வீடியோ வரும்.
ஒரு மாதிரி
ம் இதில் இப்போ கெட்ட போறியா கோழியை உள்ள சொல்ல போறியா?
கட்டிட்டு செல்ல வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு காலை கையை கட்டணும்.
அதான் அது ஃபுல்லாக கிழிச்சு அப்படிதான் வச்சிருக்கு, சப்பையா தான் வச்சிருக்கு கோழியை.
ரெண்டு மட்டை பெரிய மட்டை வேணும்.
ம் கோழியை பாரு எப்படி
மூணு கட்டல
ரைஸே இறுக்கி கட்டல. வெந்தது வெந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே பிஞ்சு வரும்.
கீழே ஒரு கம்பு வைக்கணும். நல்லா கரெக்டு தானே?
பாத்து இருக்கட்டு.
வேற ஐடியா.
இது வேற மாதிரி பிரைஸே தணல்ல விழுந்து கிடக்குமா? நீ அதுல இறைச்சில இறுக்கி கட்டிட்டு மட்டையில சும்மா சுத்தி அது ரெண்டாவது வியாபாரம் நாய்க்கு ரெண்டாவது அன்னைக்கு மாதிரி இடம் தின்ட்டு கிடக்காத பிரைஸ் வச்சோ.
மசாலா இன்னும் இருக்கிற தடவுங்க நீ.
இவன் கிஷோரு
பிரதேச பிரதேசங்கள் எனக்கு சத்தியம்
இல்ல, இது வாசனை தாங்க முடியல.
கிஷோரு இது பொரியா தா காமன பொரி தான் தா.
எது காமனம்
மக்களுங்க பாத்துருங்க, பொரியெல்லாம் வாங்கினா பார்த்துட்டு தான் இங்க டேட் எக்ஸ்பீரியன் டேட்டா ஒரு அக்கா நேக்கான மட்டும் தள்ளி விட்டாரு.
அந்த வீடியோ பாப்பாங்க.
ஆமா, ஜேஎஸ்மா ஸ்வீட்ஸு. ஆனா இப்போ பொரியெல்லாம் தயாரிக்கும் போது நல்லா அழகா தயாரிக்க. முப்பது நாள்ல எக்ஸ்பீரி ஆயிரம் போட்டிருக்கு, எக்ஸ்பீரி டேட் போடல. பொரி காம்பி போன சூம்பி போன பொரியெல்லாம் எங்க தலையில தள்ளி விட்டாங்க.
இதே நிறைய வந்துச்சு.
இறக்கல, இந்த மட்டை கீழே இருக்கு. என்ன தரையில கூட வச்சிருக்கு, கீழே மட்டை இருக்குல்ல, தரையில வை, தரையில வைல, கீழே மட்டை இருக்கு.
வேண்டாம்
அப்படி மூணு இலை வச்சு ஆ வைக்கணும்.
பிளேஸ் இந்த இடையில வச்சு மூடல, துண்டு துண்டு ஆகாத தானே.
இலை தான் இன்னும் இலை இருக்காங்க.
பாடியை சமாதி பண்ணியாச்சு. போதும் தலைவரே போதும்.
இது காட்டுல மண்ணு
அதெல்லாம் தூக்கி சைடில் போடல அப்படி. அது வேணாம், மசாலா மசாலா வேணாம், மசாலா வேணாம்.
சரி, நான் அந்த இதோட ஒண்ணா கொடுத்துட்டு வரேன்.
எது கொண்டு போற?
இதோட இதோட அதை அதை கொடுத்தோம்.
மரம் மரம் டேமேஜ் ஆகாதுல்ல. ஃபுல்லா பட்டு போயிடும் தோணுது.
அவ்வளவுதான் எரியாது. அதான் மொத்தமா போடல.
கம கம கமன்னு தீரிதா. ஆனா இங்க நம்ம தந்தூரி ஒண்ணுமே பண்ணல. நம்ம பண்ணா பண்ணிட்டு இருக்க இடம் இங்க. லைட்டா ஓபன் பண்ணி காட்டல மக்களுக்கு, டோர் ஓபன் பண்ணி காட்டு. நம்ம தந்தூரி நம்ம தந்தூரி பத்தில சைனா மாடல்ல சூப்பரான தந்தூரி ரெடி ஆயிட்டு இருக்கு.
சைனா தந்தூரி.
மொத்தமா இலைய போட்டு மூடிடணும். கீழே வந்து ஃபுல்லா தணல், அப்புறம் மொத்தமா இலைய போட்டு மூடினா அந்த வெக்க ஃபுல்லா நம்ம சிக்கன்ல மட்டும் தான் இருக்கும். சிக்கன் உடனே வந்துடும் இயற்கை முறையில. அந்த இலையும் போடு.
தின்னு
என்ன ஊத்தவே இல்லை கொண்டா.
பாருங்க. மெல்ல மெல்ல பாத்துமா பத்துமா.
சரவணன் நீ சேட செய்யல இந்த வீடியோவை
ம் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து. இல்ல கொஞ்சமா ஊத்துல, ஏற்கனவே தொப்ப குப்ப பதிஞ்சு கிடக்கு. ஃபுல்லா எண்ணெயா தின்னுட்டு.
நான் கூட ரீல்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இல்லையா?
ஆமா, அன்னைக்கு நான் நொங்கு இருந்தது.
கொண்டு குடும்ப
அவன் நடிப்பான் இப்ப நடிப்பாள.
ம், இதான் அடிப்பான்.
ஏன்னா எண்ணெய் ஊத்திட்டு இந்த பக்கத்தை வைக்கா, எண்ணெய் ஊத்துற பக்கத்தை கமுத்தி வைக்கணுமே.
நம்ம எங்க மாத்துவோம் மாத்துங்க.
ஈஸ்வர் வாழை மாத்தி விடல.
இந்த தான்.
இவன் அடுத்து திங்கிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கான். எது திங்கணும் இருக்கானே.
அதான் எதை தேவனை என்
தின்னுட்டி சரியான தின்னுட்டியா இருக்கான்ப்பா.
சுட
சுட சூடா தந்தூரி தந்தூரி
தந்தூரி
தந்தூரி வெளியே கிடக்கு.
தந்தூரி தந்தூரி.
லைட்டா தூக்கு கிசர், லைட்டா தூக்கு. கொஞ்சம் வெளியே கிடக்கு, கொஞ்சம் உள்ள வரட்டும்.
சுட சுட சூடான சூடான சுவையான தந்தூரி ரெடி ஆயிட்டு இருக்கு மக்களே.
ஆ அப்படி வரட்டும்.
கீழே தீ வேற எரியுது மக்களே, கரிஞ்சு போயிடாம.
சரி கத்திங்க.
சூடான தந்தூரி
தந்தூரி உலகை வாயில தந்தூரி.
சார் மயிறுக்குள்ள பண்ண ஐடியா.
கடலை பார்த்ததே உண்மை.
கறிக்கட்டை கறிக்கட்டை இடத்துல வந்து சாக்கு ஒரு வாடை பிடிச்சி சாக்கு எடுத்தது உங்களை போன வாடை சாக்கு எடுத்தது.
உங்களுக்காக கிஷோர் கிஷோர் குமார் முப்புலியா பாருங்க மக்களே,
கோழி அடங்கு
இந்த மாடல்ல யாருமே இந்த மாடல்ல யாருமே பண்ணது கிடையாது.
பாருங்க.
பாத்துக்கங்க.
உலகத்திலே பண்ண கிடையாது. நாங்க தான் ஃபர்ஸ்ட் டைம்
இது சைனா சைனா இல்ல.
சைனா இது
சைனா ப்ராடக்ட்.
இது அப்பா சைனால இருக்கும்போது இதே மாதிரி தான் சுட்டாங்க, அதே மாதிரி நாங்க இப்ப சுட்டுருக்கோம்.
சைனா எப்ப சைனா ப்ராடக்ட்
இது அப்பா சுட்டாலும் இது அப்பாவே சுட்டான்ல.
எவ்வளவு நீ சொல்லு.
சொல்லு சொல்லு.
இன்னைக்கு யாரெல்லாம் வா பார்க்க வரீங்களோ
ஆன் பண்ண எங்களோட வீட்டுல கோழியும் சேர்த்து எடு.
பண்ணியாச்சு. உங்களை தான் எடுக்கணும். ம்
நண்பா இப்ப பாத்தீங்கன்னா தந்தூரி கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டு. இந்த மாடல்ல வந்து யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க.
சைனா தந்தூரி
சைனா தந்தூரி வந்து பக்காவா ரெடி ஆயிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்புல வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்க பாருங்க நல்லா.
பெரிய தோட்டம் தான்.
பாத்துக்கங்க. எந்த தோட்டம் தான் இங்க வாங்க,
பிரதீஸ்வரம்
ஆமா, ஜம்முன்னு பள்ளம் தோண்டி
எப்போனாலும் வாங்க.
எப்ப வேணாலும் வாங்க, மடல் அள்ளி தருவான்.
இளநீ குடி.
போயிட்டே இருக்கு.
இது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து தந்தூரி ரெடி ஆயிரும். அதை சாப்பிட்டுட்டு திருப்தியா வெளியே போய் எல்லாரும் வயிறு வந்து கம்ம கம்மன்னு எரியட்டும்.
இவரை காட்டுங்களேன்.
எல்லாரும் குறி போடாம குறி போடாம போடாம
செலிபிரிட்டி, நம்ம செலிபிரிட்டி சரவணன்.
நாற்பது கே சுமேலி சரவணன். இதான்
நம்ம சங்கத்துக்கு வந்து நம்ம கேப்டன் வந்திருக்காரு, செலிபிரிட்டி சிமிலி.
கேப்டன்.
சிமிலி சரவணன்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.
ஆமா, உங்களை சும்மா புகையை உங்களை இது இல்ல புகை.
ஏ புகையும்
எதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் புகையை தட்டி விட்டு
அப்ப தூக்கி ஜனம் தட்டு தட்டு.
வேண்டாம், இப்போ நல்லா ஹீட்டா இருக்கு.
அதான் உள்ள என்ன மாதிரி கொஸ்டின் வரல.
சரவணன் எத்தனை கிலோ எத்தனை கிலோ சொல்லி
இது
அந்த
மணியில கொஞ்சம்
சத்தியமா எல்லாமே ரெண்டு கிலோ தானே?
கிலோ ரொம்ப சின்ன கோழி,
ஒண்ணு
ஒண்ணு
அந்த கிலோ சின்ன கோழி, அந்த கோழி ரெண்டு பெரிய கோழி, நல்ல வெயிட்டே கொடுக்குது.
இதுல மொத்தம் எவ்வளவு?
ஆமா, அதுக்கு வந்து நூத்தி அறுபது ரூபா கொடுக்கணும்ல.
நானூத்தி நானூத்தி நாற்பது ரூபா.
சின்ன கோழி எல்லாம் குஞ்சு கோழியை பத்தி பிடிச்சி வந்துட்டு
திருப்பி அது எண்ணெய் தான் கவுத்து.
அவர் செவனப்பு இருந்தா ஜம்முன்னு இருக்கும்ல.
இல்ல
அந்த
படத்துல வீடியோ போடல.
அடுத்து பச்சை கோழி, பச்சை
சும்மா எண்ணெய் ஊத்தாருமே.
கறி கொட்டை போடும், பச்சை மசாலா போடுவோம், கறி கொட்டை வாங்கிட்டு.
எல்லாமே இது கரிஞ்சிருக்கல, அது ஒரு நல்லா அடிக்கடி அவர் கடையில யாரும் இருக்கு.
யாரு கடையில
கடையில வெளியே வச்சிருப்பாங்க.
அது எடுத்துட்டு வந்துட்டே இருக்கான். நான் ஒரு மூட்டையை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
வரட்டா, தூக்கிட்டு வரட்டான்னு போயிட்டு இருக்கேன் நான்.
ஆயிரத்தி ரூபாய் ரெண்டாயிரம் ஊத்தாத
கிஷோரி நல்லா இருக்கும்.
என்ன கோழி குண்டில ஊத்தப்படாத. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தந்தூரி ரெடி ஆகிட்டு இப்போ தந்தூரி தூக்கிட்டு ஒரு தரமான இடத்துல உட்காந்து இப்போ சாப்பிட தான் போகிறோம். அந்த வீடியோ பாருங்க. இருப்பா பார்த்தீங்கன்னா பாடி எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொண்டு போறோம்னு பார்த்தீங்கன்னா தோல் தோல் முன்னாடி போயிடல.
வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தந்தூரி வந்து இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறோம். உள்ள சரி
ஆமா, பிடிக்க போறோம்.
சரி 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 இவன் கட் பண்ணி சரி. ஃப்ரெண்ட்ஸ், தந்தூரி ரெடி ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு பிடி பிடிக்க போறோம். தரமான ஒரு அழகான ஒரு ஸ்பாட்,
ரெண்டு பேர் இருந்தாரு, வாயை பார்த்துருங்க.
அழகான ஒரு ஸ்பாட் வந்து ரெடி பண்ணியாச்சு. கோழி வந்து அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு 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 மேலே இலை விற்கலையோ ராம், வாங்க ராம், இலைய வச்சு விடுங்க.
இல்ல மோட்டர் போட்டா தண்ணி
வெற்றிகரமா ஒரு ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். பாருங்க, பக்கத்துல அழகான வய வயக்காட்டு தண்ணி,
பெரிய சும்மி.
பக்கத்துல ஒரு சும்மா இல்ல அவன் ஆள் பாப்பா. வேணா தந்தூரிக்கான ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து பிரிச்சுட்டு இன்னும் திங்க வேண்டியதான் வேலை. பாருங்க மூஞ்சில அந்த ஏக்கத்தை பாருங்க. இவன் வந்து நான்வெஜ் பாய், வெஜ் பாய்.
பாருங்க, கோலை வெடி
கோல வழி எங்க என்ன
கடத்தாமலாத
கம்ப அவுக்கிறதுக்குள்ள மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி. என்ன என்னமா என்ன வாயிலிருந்து கோல வடிது
என்ன இதுனா
உப்பு தேவைன்னா உப்பு போட்டுருங்க. உப்பு தேவைன்னா உப்பு போட்டுருங்க.
பாருங்க. இல்ல விசாரி இடத்துக்கு அடியில ஃப்ரெண்ட்ஸ்
ஃபைனல் டேஜ் அவன்
இங்க பாத்தீங்கன்னா ஃபைனல் டச். இங்க பாருங்க, கோழி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய் மேய்ன்னு மேய்ஞ்சி முதல் பரிசு கிஷோர் குமார்.
போய் வாங்கிட்டாரு. இது பாருங்க, முதல் பேர் ஃப்ரெண்ட்ஸ்
இல்ல சார்.
செல்லுன்னா செல்லு கிடையாது, செல்லு.
என்னது?
மேலிச்சரம்
ஸ்மைலி சரவணன்
ரதீஷ் ராம்.
பிரதீஷ் ராம் அவர்கள் மிஸ்ஸஸ் ராக ராகம் இருக்கு.
ரா ரா
ஸ்லேஸ் போடலாமாங்க?
ரா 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 ராம்
ஒரு ரா
ரா ரா ராம்.
நான் சொல்ல அவன் தான் சொல்லியான்.
நல்லா இருக்கு.
அவன் காதல் பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு.
சும்மா இரு. வாடா, அதே போல.
நான் எங்க முடியும், அவன் தான் சொல்லியான். கடைசி ஃபைனல் டச்சா வந்து பாத்தீங்கன்னா இப்ப தந்தூர்ல ஒரு மாங்காய் வந்து பத்த மாங்காய் பத்த பார்க்க போறீங்க. இப்ப நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸுங்க பாத்தீங்கன்னா எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு வெறியோடி இருக்காரு.
இன்னும் கோழியை முழுசா இருக்காரு.
இப்ப பாருங்க, மிச்ச மீதி மிஞ்சினது இவ்வளவுதான். நாய்க்கு போட்டா கூட இது திங்காது. அந்த அளவுக்கு கொறி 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 கொறின்னு கொறிச்சு பாருங்க, மாங்காய் கூட பாதி இவ்வளவுதான் இருக்கு.
காஞ்சனா படத்துல எலும்பு நூடுல்ஸ் மாதிரி உரியிற மாதிரி உரிஞ்சிருக்காப்ல இவரு.
டைலாக் எல்லா டைலாக்கும் யோசிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா, இவரு சும்மா இல்ல, இவர் சும்மா இல்ல.
அவன் வாய வாங்க வெளியில வாங்கி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாம் முடிச்சிட்டோம். நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. கடைசியா வந்து ஒரு புளியல் ஜம்பு பாருங்க, வரப்ப அழகா அடி படுத்து எடுத்து குளிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம், எல்லாமே. ஏய், என்ன நீச்சல்? என்ன நீச்சல்? பாருங்க, எல்லா நீச்சலும் நம்ம இப்ப இங்க அடிக்கலாம். உங்களுக்கு வரணும்னா வாங்க, நம்ம நம்ம குடமரத்துல ஒரு கோட்டை இருக்கு. எல்லாம் வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி இருக்கீங்க.
ஆ, நீச்சல் போனா வாங்க சொல்லி தரேன்.
நீச்சல் பழகிறார் இவர்.
இது கடல், இது கடல் நீச்சல், இது இது உள் நீச்சல்.
இது உலக நீச்சல். இந்த வாராரு.
இதோ.
வந்த விளைவு. கழுவோம், கழுவோம், கழுவோம். அம்மா, அங்க போறேன்.